வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இன்றைய தினம் நாங்கள் ஆராயப் போகின்ற விடயம், அடுத்து வருகின்ற ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்சவின் மகன் நாமல் ராஜபக்ச இருக்க போகிறார் என்று முன்னைய நாள் அமைச்சர் யோன்சன் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கின்ற கருத்து பெரும் பூதாகரம் ஆகியிருக்கிறது. அவை தொடர்பாகவும் அதே வேளையில் இந்த செம்மணி பகுதியிலே இடம்பெற்று வருகின்ற இந்த ஆராய்ச்சிகள் தொடர்பாக தற்பொழுது எடுக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும் இந்த செம்மணியிலே புதைக்கப்பட்டிருக்கின்ற உடலங்கள் தொடர்பாக எழுந்திருக்கின்ற சர்ச்சைகள் தொடர்பாகவும் ஆராயப் போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வரலாம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த கால அரசாங்கங்கள் செய்த வேலைகள் எப்படி இருந்தன, ஏன் இந்த மாற்றங்கள் உலகத்தில் ஏற்பட்டிருந்தன, இலங்கையிலே ஏன் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தன, ஏன் இந்த அரசாங்கங்கள் ஆட்சி கவிழ்ப்புக்கு உட்பட்டன என்பதெல்லாம் எப்படி மக்கள் மத்தியிலே தெரிய வந்தது. அதே வேளையில் இந்த அனுரகுமாரா திசநாயக்காவின் அரசாங்கம் எவ்வாறு ஆட்சிக்கு வந்தது, இந்த சோசியல் மீடியா என்று சொல்லப்படுகின்ற மீடியாக்களின் உதவியோடு அனைவரது கைகளிலும் இப்பொழுது கையடக்க தொலைபேசி இருக்கிறது. ஒரு விடயம் பகிரப்பட வேண்டுமாக இருந்தால் உடனடியாக சோசியல் மீடியாவிலே அவற்றை தூக்கி போட்டுவிட்டால் அந்த விடயங்கள் போக வேண்டிய இடங்களுக்கு மிக விரைவாக போய் சேரும். அப்படியாக இந்த அரசாங்கம் செய்து வருகின்ற ஊழல்களை அம்பலப்படுத்திய பெருமை இந்த அனுரகுமார திசநாயக்காவின் அரசாங்கத்தையும் அதே வேளையில் அரகல என்று சொல்லப்படுகின்ற அந்த போராட்டத்தை நடத்தியவர்களையும் சாரும். அந்த அமைப்பினர் மேற்கொண்ட செயற்பாடுகளின் அடிப்படையிலே இந்த ஆட்சி கவிழ்ப்பு ஏற்பட்டு இந்த ஐக்கிய மக்கள் சக்தி என்கின்ற இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் யோன்சன் பெர்னாண்டோ என்று சொல்லப்படுகின்ற, உங்களுக்கு தெரியும், முன்னை நாள் மஹிந்த ராஜபக்சவின் நெருங்கிய சகா, மஹிந்த ராஜபக்சவின் வலது கரம் என்று சொல்லப்படுகின்ற இவர் இப்பொழுது வெளியிட்டிருக்கின்ற தகவல்கள், இவர் வெளியிட்டிருக்கின்ற தகவல், தாங்கள் சந்தித்து வருகின்ற வெளிநாட்டு தூதுவர்கள், தாங்கள் சந்திக்கின்ற பிரமுகர்கள் எல்லோருமே தெரிவித்திருக்கிறார்களாம், அடுத்து வருகின்ற ஜனாதிபதியாக இந்த நாமல் ராஜபக்ச தான் வரப்போகிறார் என்பது போன்ற ஒரு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது இந்த தோட்டத்திலே ஒரு கதை இருக்கிறது தெரியும், புலி வருகிறது புலி வருகிறது என்று கடைசியாக உண்மையாகவே புலி வந்த கதை எங்களுக்கெல்லாம் தெரியும். அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இவர் வரப்போகிறார் வரப்போகிறார் என்று மக்கள் மனங்களிலே ஒரு உந்து சக்தியை ஏற்படுத்திவிட்டால் மக்களின் மனங்களும் ஒரு மாறக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கும். இவர்கள் பொதுக்கூட்டங்களிலே இந்த கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். மக்கள் மனங்களில் எதையோ சொல்ல முற்படுகிறார்கள். எனவே அடுத்து வருகின்ற தங்களது ஆட்சியிலே இந்த மஹிந்த ராஜபக்சவின் மகன் நாமல் ராஜபக்ச தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுவது போன்றுதான் கருத்துக்கள் தெரிவித்து வருகிறார்கள். எனவே இவ்வாறு மக்கள் மத்தியிலே பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்கு முன்னர் தாங்கள் எவ்வாறு கடந்த ஆட்சியிலே நடந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை சற்று இவர்கள் திரும்பி பார்க்க வேண்டும். பல்வேறுபட்ட கொலைகள் இவர்களால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பல்வேறுபட்ட முறைகேடுகள் இவர்களால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பல்வேறுபட்ட, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பல்வேறுபட்ட நீதி விசாரணைகளுக்கு இவர்கள் உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் இவர்தான் அடுத்து வருகின்ற ஜனாதிபதியாக வரப்போகிறார் என்பது எந்த நம்பிக்கையில் ஜோன்சன் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியாது. உங்களது கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். நீங்கள் என்ன கருத்துக்களை இது தொடர்பாக தெரிவிக்கிறீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம். உண்மையிலேயே அடுத்து வருகின்ற ஆட்சியாளராக இந்த நாமல் ராஜபக்ச வரப்போகிறாரா என்பது உங்களது கருத்துக்களில் தான் இருக்கிறது. ஒரு சில பேருக்கு சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் அனுரகுமார திசநாயக்கா ஜனாதிபதியாக வருவார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் சமூக ஊடகங்கள் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையிலே தான் அவர் ஜனாதிபதியாக தெரி வந்திருக்கிறார். சமூக ஊடகங்களின் தாக்கம் தான் இவர் இவர்களது ஆட்சி மாற்றத்துக்கு காரணமாக இருந்தது. சமூக ஊடகங்கள் தான் இந்த அனுரகுமார திசநாயக்காவை ஆட்சி பீடத்திலே ஏற்றி அழகு பார்த்திருக்கின்றன. ஆனாலும் இந்த அரசாங்கம் கவிழ்க்கப்படும் என்பது போன்றும் மக்கள் ஆணையை நிறைவேற்றவில்லை என்பது போன்றும் யோன்சன் பெர்னாண்டோ போன்றவர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலைகளாக இருப்பது தொடர்ந்து வருகின்ற காலங்களில் கடந்த அரசாங்கம் விட்ட பிழைகளில் சூத்திரதாரியாக இருப்பவர்கள் உண்மையிலேயே கைது செய்யப்பட வேண்டும் என்பதாக பலரது கருத்துக்கள் இருக்கின்றன. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த அரசாங்கமும் கலைக்கப்படும் என்பதாகவே மக்களது கருத்துக்கள் இருந்து வருகின்றன. சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் இப்பொழுது செம்மணி பகுதியிலே தொடர்ந்தும் அகழ்வு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய தினம் மீட்கப்பட்ட முழுமையான எலும்புக்கூட்டு தொகுதிகளோடு நூற்றி இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அங்கே மீட்கப்பட்டிருக்கின்றன. நூற்றி பதினைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகளிலே நூற்றி இரண்டு முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. மிகுதி எதிர்வருகின்ற நாட்களிலே அகலப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த எலும்புக்கூட்டு தொகுதிகளிலே மிகவும் மனதை உருக்கின்ற ஒரு எலும்புக்கூட்டு தொகுதியாக இருந்த ஒரு எலும்புக்கூடு, ஒரு குழந்தையின் எலும்புக்கூடு ஒன்று அரவணைத்தபடி இருந்திருக்கிறது. உண்மையிலேயே ஒரு குழந்தையை அரவணைத்தபடி ஒரு உடல் இருக்கிறது என்று சொன்னால் அந்த உடல் அரைகுறை உயிரோடு தாக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தனது சிசு காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு தாய் அந்த சிசுவை அரவணைத்தபடி இருந்திருக்கிறார் என்றால் ஒரு உயிரை எடுத்த பிற்பாடு அவற்றை அப்படி கொண்டு வந்து யாரும் புதைக்க மாட்டார்கள். எனவே புதைக்கப்படுகின்ற வேளையில் அந்த தாய் உயிரோடு இருந்திருக்கிறார். எனவே உயிரோடு மக்கள் இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்களா என்கின்ற சந்தேகம் இப்பொழுது வலுப்பெற்று வருகிறது. சாட்சிகள் இல்லை. எப்படி எலும்புக்கூடுகள் எழுந்து சாட்சி சொல்லுமா, என்னை உயிரோடு புதைத்தார்கள் என்பது போன்று மக்களது கருத்துக்கள் இருந்து வருகின்றன. இதே வேளையில் இந்த பிரதேசம் பரந்து செல்லும் என்று ஆய்வாளர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்ற ஆய்வாளர்களின் கருத்துக்கள் படி இந்த இடம் இன்னும் பரந்து போகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதற்காக ராடர் கருவிகள் இப்பொழுது வரவழைக்கப்பட்டிருக்கின்றன. பாதுகாப்பு அமைச்சின் அனுமதிக்காக அவை காத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கனடா நாட்டிலே பாவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற ஒரு சில ரோபோ கருவிகள் தான் இங்கே இறக்குமதி செய்யப்பட்டிருப்பதாகவும், பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி முழுமையாக அவர்களுக்கு கிடைத்ததன் பிற்பாடுதான் இவர்கள் அந்த ஆய்வுகளை மேற்கொள்ள முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆய்வுகளின் அடிப்படையில் இன்னும் பல திடுக்கிடும் உண்மைகள் இந்த செம்மணி பகுதியிலே வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நூற்றி இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகளும் ஒரு சீரான முறையில் புதைக்கப்பட்டவை அல்லாமல் கண்டபாட்டுக்கு மிக மிக அவசரமாக கொண்டு வந்து புதைக்கப்பட்டதாகவும், அதே வேளையிலே அந்த சோமவன்ச ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார், டிராக்டரில் கொண்டு வந்து மணல் கொட்டுவது போன்று கொட்டிவிட்டு செல்வார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். எனவே அப்படியாக அந்த எலும் அந்த உயிரற்ற உடல்கள் அந்த இடத்திலே மிக அவசர அவசரமாக புதைக்கப்பட்டவையாகவே காணப்பட்டு வருகின்ற அதே வேளையில் பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இந்த சமூக ஊடகம் ஊடாக பரப்பப்பட்டு வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்த பாதையால் நடந்து சென்றவர்கள் இறந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு நடந்து செல்கின்ற வேளையில் எனக்கு பதிமூன்று வயது. நானும் அந்த பாதையால் எனது தாயாரோடு எனது சகோதரர்களோடு நடந்து கடந்திருக்கிறோம். அப்படி பெருந்தொகையான மக்கள் யாருமே இந்த இடத்தில் இறக்கவில்லை. இந்த செம்மணி அமைந்திருப்பது அரியாலை பகுதியிலே. எனவே இந்த செம்மணி தாண்டி ஒரு சில முதியவர்கள் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் சன நெரிசலிலே இறந்தவர்கள். அதைவிட இந்த பாலத்தை கடக்கின்ற வேளையில் நீர்நிலைகளில் விழுந்த ஒரு சிலர், அவர்களை கொண்டு வந்து இப்படி யாரும் அவசர அவசரமாக இங்கே புதைக்கவில்லை, செம்மணி பகுதியில் புதைக்கவில்லை. போனவர்கள் போனதுதான், திரும்பி வர முடியாத ஒரு இடமாக அந்த இடம் இருந்தது. அந்த இடத்தில் அப்பொழுது கூட யாரும் இறந்தவர்களை இங்கு கொண்டு வந்து புதைக்கவில்லை என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே சமூக ஊடகங்கள் கொஞ்சம் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்றே பொதுமக்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் விடுகின்ற கருத்துக்கள் இந்த உண்மைத்தன்மையை மறைக்கின்ற ஒரு காரணமாக அமைந்து விடலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து ஒரு விடயம் மிக தெளிவாக தெரிந்தால் அவை தொடர்பாக தெரிவியுங்கள், அல்லது நீங்கள் வாய்மூடி மௌனிகளாக இருப்பது இதற்கொரு நீதி கிடைப்பதற்கு அனுகூலமாக இருக்கும் என்று என்பது என் போன்றவர்களது கருத்துக்களாக இருக்கிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய கருத்துக்களாக இருக்கின்றன. மற்றுமொரு செய்தி குறிப்பிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.